நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஏய் சௌமி, நாளைக்கு எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஃபங்க்ஷன் ஆண்டி. எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயும் தாண்டி welcome function மாதிரி ஒன்று வைக்கிறாங்களாம் ஃபஸ்ட் இயர் பசங்களுக்கு. ஏய் என்கிட்ட எந்த ஒரு புது ட்ரெஸ்ஸும் இல்லடி, எல்லாமே யூஸ் பண்ணதே தான் இருக்குது. ஏய் நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணதே போட்டுக்கலாம்டி, அதுக்காக டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷன் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக எடுத்துகிட்டு இருக்க முடியும்? இல்லடி, ஃபஸ்ட் டைம் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, ஃபஸ்ட் இயர் வேறு, கொஞ்சம் நியூவாக ட்ரெஸ் போட்டு போனால் நல்லா இருக்கும்ல, அதான் யோசித்தேன். இவகிட்ட இல்லாத புது ட்ரெஸ்ஸா? இவ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா? உனக்கு என்னடி, நீ கேட்கும் போதெல்லாம் உங்கள் அம்மா அப்பா அடிக்கடி ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாங்க, அப்புறம் என்ன இன்னைக்கு நைட்டே போய் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடு. ஏய் என் கிளாஸில் டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னு சொல்லும் போதே நான் ஆல்ரெடி அதை பிளான் பண்ணிட்டேன்டி, இன்னைக்கு நைட்டு போயிட்டு அப்பாவை கூட்டிகிட்டு ஷாப்பிங் போகணுன்னு. அப்புறம் என்ன, எப்படி பார்த்தாலும் இன்றைக்கே 3-4 ட்ரெஸ்ஸே எடுத்துருவேன். தெரிலடி, ஃபஸ்ட்டு நான் போயிட்டு எங்கள் அப்பா கூட்டிகிட்டு ஷாப்பிங் போனால் தான் தெரியும். சரி சரி, என்ன மாதிரி ட்ரெஸ் எடுக்க போகிற அதையும் தான் இந்நேரம் பிளான் பண்ணியிருப்பியே. First day college function, so கொஞ்சம் கிராண்டாக எடுக்கலாம்னு தாண்டி யோசிச்சுட்டு இருக்கேன். சரிடி வா, ஷாப்பிங் வேறு போகணும்னு சொல்கிற, சீக்கிரம் போகலாம். ஏய் சௌமி, நடந்து போனால் லேட் ஆகும், ஸோ பஸ்ஸில் போகலாமா? சரிடி வா, பஸ் பாஸ் தான் இருக்கே, அப்புறம் என்ன கவலை, பஸ்லேயே போகலாம். ஏய் பஸ் இன்னும் வரல போலடி, வா, அது வரையும் நம்ம இங்கே சேரில் வெயிட் பண்ணலாம். ம் சரிடி, வெயிட் பண்ணலாம். என்ன இவ வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கா, என்னாச்சு இவளுக்கு? என்ன இவங்க ஈவினிங் வரேன்னு சொன்னாங்க, ஆளே காணும். சிவா அண்ணன் வரமாட்டேன்னு சொன்னதுனால இவங்களும் வரலையோ? ஏய் சௌமி, யாரடி தேடிட்டு இருக்க? ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சும்மா தான் பார்த்துட்டு இருந்தேன். ஏய் எனக்கு தெரியும், நீ அந்த அண்ணனை தானே தேடிட்டு இருந்த. ஐயோ இவ கண்டுபிடிச்சிட்டா போல. ஏய் இல்லடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. ஏய் நடிக்காதடி, உன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுது நீ அந்த அண்ணனை தான் தேடுற. ஆமாண்டி, ஈவினிங் வரேன்னு சொன்னாங்க, காணுமே தேடினேன். வருவாங்கடி, வெயிட் பண்ணு. ஈரு பார்க்கலாம், என்ன கொஞ்ச நேரம் இருந்து வேணால் பார்த்துப்போம். பஸ்ஸில் தானே போகிறோம், நடந்து போனால் தான் லேட் ஆகும், பஸ்ஸில் தானே போக போகிறோம், அதனால வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலாம். இல்லை காரு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், லேட்டானா நம்ம போகலாம். நீ வேறு ஷாப்பிங் போகணுன்னு சொன்னல, அவங்க நாளைக்கு பார்த்துக்கிறேன் நான். ஏய் பரவாயில்லடி, பஸ் வேறு டைம் ஆகும், நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலாம். இல்லடி சுமி, அவங்களுக்காகலாம் ஒன்றும் வெயிட் பண்ண வேண்டாம், பஸ் வந்தால் நம்ம கிளம்பிடலாம், ஓகேவா? ஏய் நம்ம ஊருக்கே 2 பஸ் இருக்குடி, ஃபஸ்ட் பஸ் போனாலும் செகண்ட் பஸ்ஸில் போய்க்கலாம், வெயிட் பண்ணி பார்த்துட்டே போவோம் அவங்கள. ம் சரி காரு. சௌமி.
ஏய் கார்த்திகா, நான் இருக்கேன்னு சொல்லாத.
என்னாச்சுடி, எதுக்கு கூப்பிட்ட? ஒன்றும் இல்லடி, சும்மா தான். ஏய் என் கிளாஸ் பொண்ணுங்கெல்லாம் டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு சாரி கட்டுறாங்களாம், என்னையும் கட்ட சொன்னாலுங்கடி. எனக்கு சாரி கட்டவே தெரியாது. ஏய் அதனால என்னடி, பக்கத்தில் யாராவது கட்ட தெரிஞ்சவங்க இருந்தால் கட்டிக்க, அப்படி இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கு வா, நான் கட்டி விடுறேன். ஏய் உனக்கு சாரியெல்லாம் கட்ட தெரியுமா? ரொம்ப நீட்டாக கட்டுவேன்லாம் சொல்ல முடியாது, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கட்டி விடுறேன். வேணுன்னா காலையில் கிளம்பி வா. இல்லடி, அவளதுக்கு கஷ்டப்பட்டு ஏன் கட்டணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பார்க்கலாம், நேரம் இருந்தால் காலையில் சீக்கிரம் வந்து கட்டிக்கிறேன், அப்படி இல்லைன்னா சுடி தான் போட்டு வருவேன்.
ஓய் சோமி.
ஐயோ நீங்களா? சில நிமிஷத்தில் பயந்துட்டேன்.
ஏய் என்னடி இப்படி பயப்படுற? நான் தான், பயப்படாத.
நான் அவ்வளோக்கெலாம் பயப்படுற பொண்ணெல்லாம் கிடையாது. திடீர்னு வந்து பயமுறுத்துனீங்களா, அதனால தான் கொஞ்சம் பயந்துட்டேன். இல்லைன்னா நான் ஏன் பயப்பட போகிறேன்? நானே 4 பேர் பயமுறுத்துவேன்.
பாருடா, இவ்வளவுக்கு நீ பேசுவியா? எப்பவும் வாங்க ம் ம் அவ்வளோதான் பேசுவேன். இன்னைக்கு என்னடா இவ்வளவு பேசிட்டு ஆச்சரியமா இருக்கு.
ஐயோ நான் நல்லாவே பேசுவேன், உங்களுக்கு இன்னும் தெரியல, இனிமே தெரியும். ஏன் நான் அதுக்குள்ளேயும் பயமுறுத்துவீங்க? இன்னும் கொஞ்ச நேரம் அவர் பேச விட்டு அதுக்கப்புறம் பயமுறுத்திருக்கலாம்ல. ஏய் அப்போ இவங்க வந்தது உனக்கு முதல்லயே தெரியுமா? ஏன்டி சொல்லலை லூசு? இல்லடி, அவங்க வந்தாக்களே உன்னை சௌமின்னு கூப்பிட வந்தேன். அந்த அண்ணன் தான் இல்லை சொல்லாத அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் நான் சொல்லலை. ஏன் இப்படி பயமுறுத்தி விளையாடுறீங்க நீங்கள்?
உன்னோட விளையாடாம யாரோட விளையாட சொல்ற?
சரி சரி, ரெண்டு பேரும் கொஞ்சிக்கங்க, நான் அங்கிட்டு போகிறேன். ஏய் காரே இல்லடி.
ஏய் நில்லுமா.
இல்லை இல்லை, நீங்கள் பேசி முடிங்க, நான் அப்புறம் வரேன். ஐயோ அவன் என்ன சொல்லிட்டு போகிற பாருங்க.
அவ என் தங்கச்சி, அதனாலதான் என்னோட கஷ்டம் புரிஞ்சு தள்ளி போய் நிக்கிறா.
ஆஹா பாரு, அதுக்குள்ளேயும் தங்கச்சியா?
ஆமா, நீ எனக்கு ஒய்ஃப்னா அவன் எனக்கு தங்கச்சி தானே?
ஒய்ஃபா?
ஆமா, நான் உன்னை கட்டிக்க போறேன், அப்ப நீ எனக்கு ஒய்ஃப் தானே?
ஆஹா அதுக்குள்ளேயும் ஆசையை பாடுறா. எங்கே பைக்கில் தான் வருவீங்க? பைக்கை காணோம் இன்னைக்கு.
இல்ல சிவா வரலன்னு சொல்லிட்டான், அப்புறம் எதுக்கு நமக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் பைக்குன்னு நான் பஸ்லேயே வந்துட்டேன். இப்போ நீ எங்க நடந்து போறியா பஸ்ல போறியா?
ஏன் நடந்து போனால் என்னோட சேர்ந்து வரலானா?
இல்ல, நீ நடந்து போனாலும் உன்னோட தான் வருவேன், பஸ்ல போனாலும் உன்னோட தான் வருவேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாங்க. பஸ்ஸில் யாராவது இருந்து பார்த்து வீட்டில் சொல்லிட்டாங்கன்னா அது வேறு, வேண்டாம்.
ஏய் இல்லை, ஃபர்ஸ்ட் நீ போ, போய் பார்த்துட்டு யாராவது இருக்காங்களா என்னன்னு பாரு. அது வரையும் நான் பின்னாடி சீட்டில் உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் இல்லைன்னா நான் வந்து உன் பக்கத்தில் உட்காந்துக்கிறேன்.
இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இல்லை, கண்டிப்பாக இன்னைக்கு நான் உன்னோட பேசுவேன், நான் உன்னோட தான் வருவேன்.
ஐயோ வேண்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து வந்து அதை யாராவது பார்த்து வீட்டில் சொன்னால் என்ன ஆகும்? ஐயோ அதை நினைக்கவே பயமாக இருக்குது, வேண்டாம்.
ஏய் வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன, என்னைக்கா இருந்தாலும் தெரியுறது தானே, பார்த்துக்கலாம் விடு.
ஐயோ பஸ் வந்துருச்சு, நீங்கள் கிளம்புங்க. ஏய் கார்த்திகா வாடி, பஸ் வந்துருச்சு.
வா கார்த்திகா, சீக்கிரம் பஸ்ல ஏறி போகலாம்.
ஐயோ அண்ணா நீங்களும் பஸ்ஸில் வரீங்களா?
ஆமாம்மா, நானும் தான் வர்றேன், வாங்க போகலாம்.
ஐயோ வேண்டாங்க ப்ளீஸ்.
உனக்கு இதை தவிர வேற எதுவுமே தெரியாது. ஒன்று வேண்டாம் இல்லைன்னா ப்ளீஸ், இது தவிர வேற எதுவுமே நீ சொல்ல மாட்டேன். ஒழுங்கா வா, இன்னைக்கு நான் கண்டிப்பாக உன்னோட வருவேன்.
சரி அப்போ நான் யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டு அப்புறம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் வந்து உட்காருங்க, ஓகேவா?
அடேங்கப்பா, அதுக்குள்ளேயும் ஒத்துக்கிட்ட. சரி சரி, நீங்கள் போய் ஃபஸ்ட்டு பஸ்ஸில் ஏறுங்க போங்க.
ம் சரி, நாங்கள் போகிறோம். வாடி காரே, இங்கிட்ட வந்து உட்காரு. இல்லடி சோமி, நீ இங்கே உட்காரு, நான் அந்த ஸ்டெப்புக்கிட்ட உட்காந்துக்கிறேன். ஏய் ஏன்டி வந்து உட்காருடி ப்ளீஸ் டி. ஏய் நீயும் கேட்குற, அந்த அண்ணனும் கேட்குறாங்க, நான் யார் பக்கம்டி பேசுகிறது? ஏய் ஸ்கூல் பசங்க மட்டும்தாண்டி இருக்காங்க, யாருக்கும் எதுவும் தெரியாது, உட்காந்துக்க. நான் போய் அந்த சீட்டில் உட்காடுறேன், நீ சும்மா சும்மா காரு காருன்னு கூப்பிட்டுட்டு இருக்காத சரியா? ஐயோ அண்ணா உங்களுக்கு மட்டும் தனியாவா சொல்லணும், போங்க போய் உட்காருங்க.
இல்லடாமா, இன்னும் அவள் ஒரு வார்த்தை கூட என்னை கூப்பிடல பாரு, வந்து உட்காருங்கன்னு சொல்லி.
அவள் சொல்லுவான்லாம் எதிர்பார்க்காதீங்கண்ணா, நீங்கள் தான் போய் உட்காரணும், போங்க.
ஏய் சௌமி, நகர்ந்து உட்காரு.
வேண்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றும் ஒன்றும் உட்கார வேண்டாம்.
இப்போ நகர்ந்து உட்காரியா இல்லை நான் இறங்கி போகட்டா?
என்ன ஓடுற பஸ்லேருந்து இறங்கி போகிறீங்களா? ஐயோ வாங்க வந்து உட்காருங்க.
ஓய் சௌமி, ஓய்.
என்னன்னு சொல்லுங்க.
சரி, நீ ஜன்னலே பார்த்துட்டு இரு, நான் கிளம்புறேன்.
சரி என்னன்னு சொல்லுங்க.
நான் வரும்போது டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷன் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தேன்.
ச்சே, சிவாவும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். என்னமோ அவங்கள பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு எனக்கு. ஆமாம், ஃபஸ்ட் இயர் பசங்களை welcome பண்ணுறதுக்காக நாளைக்கு எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க.
சரி, அதுக்கு சாரி கட்டிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருந்த.
ஆமாம், கட்டிட்டு வர சொன்னாங்க. ஆனால் எனக்கு சாரி கட்ட தெரியாது, நான் சுடியில் தான் வருவேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்கு நீ சாரியில தான் வர்ற. அன்னைக்கு திருவிழா அன்னைக்கு உன்னை சுடியில தான் நான் பார்த்தேன். இன்னைக்கும் ஜீன்ஸ் டாப்பில் தான் பார்க்குறேன். ஸோ நீ நாளைக்கு சாரியில தான் வர்ற.
ஐயோ எனக்கு சாரி கட்ட தெரியாதுங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ கண்டிப்பாக சாரி கட்டுற. கார்த்திகா சொன்னால அது மாதிரி பக்கத்து வீட்லயோ இல்லை அவள்கிட்டயோ போய் கட்டிக்கிட்டு வா.
ஐயோ வேண்டாங்க, எனக்கு சாரிலாம் கட்ட தெரியாது. அதை கட்டிக்கிட்டு ஐயோ அதெல்லாம் யோசிக்கவே பயமாக இருக்கு. அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறதெல்லாம் கஷ்டங்க, வேண்டாங்க.
ஏம்மா, அடுத்த ஸ்டாப்பிங் வந்துடுச்சு, எல்லாரும் இறங்குங்கம்மா.
ஐயோ இதுக்கு அடுத்த ஸ்டாப் எங்கள் ஸ்டாப், நீங்கள் போங்க.
சரி, நான் போகிறேன். சரி, நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். நீ சேரீல தான் வரணும், சரியா?
ஐயோ எனக்கு சாரி கட்டியே பழக்கமே இல்லைங்க.
ப்ளீஸ்மா, எனக்காக கட்டிக்கிட்டு வா.
சரி, அடுத்த ஸ்டாப் நாங்கள் தான், நீங்கள் போங்க.
கார்த்திகா, நான் கிளம்புறேன், பாய்.
சரிண்ணா, போயிட்டு வாங்க. ஏய் என்னடி அந்த அண்ணனோட சண்டை போட்டுட்டு இருந்த? ஏய் சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லடி, அவங்க என்னை சாரி கட்டிட்டு வர சொல்கிறாங்கடி. அப்போ அந்த அண்ணன் கேட்டாங்கங்கிறதுக்காகவே சாரி கட்டிட்டு வருவேன். அடி போடி, எனக்கு சாரியெல்லாம் கட்ட தெரியாது, நான் சாரியெல்லாம் கட்ட மாட்டேன். சிவா நாளைக்கு வந்தால் நல்லாயிருக்கும்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.